Hey hi guys, ZN ஷோஸை subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the ZN Shows guys.
Roshini, எங்கே போறீங்க அண்ணி? என் கூட கொஞ்சம் வாங்கல. சைமா ரூம்ல ரொம்ப அழுதுட்டிக்கா. என்னாச்சு அவளுக்கு? வாங்க வாங்க அண்ணி ப்ளீஸ். சைமா சைமா சைமா, என்னாச்சு? எனக்காக பேசுறதுக்கு யாருமே இல்லை அண்ணி. அழாத, என்னாச்சுன்னு சொல்லு. எதுவாக இருந்தாலும் நான் பேசுகிறேன். அது வந்து நான் அவரை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன் அண்ணி. வாழ நேக்கொன்னா உண்டலேனு அண்ணி. சைமா ஃபைனான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக ஆகிற வரைக்கும் மேரேஜ் பண்ண வேணான்னு அண்ணா சொல்லிட்டாரு அண்ணி.
இங்கே பாரு, சமயத்தில் நீ பேசுகிற லாங்குவேஜ் புரியாம இருக்கலாம், ஆனால் உன்னோட ஃபீலிங்ஸ் எனக்கு நல்லா புரியுது. ஆனால் நீ எதுக்கும் கவலைப்படாத. இதுக்கு என்கிட்ட ஒரு பிரமாதமான ஐடியா இருக்குது.
Aman இப்போவே அந்த பையன் நல்ல ஜாப்ல தான் இருக்கான். சைமா வேலைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை அவசியம் வந்துச்சுன்னா
அவளுக்கு தான் நாம தான் இருக்கோம்ல. ஆண்டவன் எல்லா வசதியும் தந்திருக்கான். 7 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு. நீங்க சொல்றத பார்த்தா நானும் வேலைக்கு போக வேண்டாம்னு நினைக்கிறேன். அம்மா, நான் இதெல்லாம் புதுசா சொல்றேன்னு நினைக்காதீங்க. எனக்கு நீங்க சொல்லி கொடுத்ததை தான் நான் சொல்றேன். உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கா? நான் சின்ன பையனாய்க்க சொல்ல நடந்ததை யோசிங்க. உங்க லைஃப்ல நான் ஃபினான்ஷியலா இண்டிபெண்டா இண்டிக்க இந்த சுச்சுவேஷன் வந்துக்காயின்னு சொன்னீங்க. இங்க பாருங்க, இவங்களுக்கு இனிமே ஆஃபத் இல்லை. டைம்க்கு டேப்லெட் கொடுத்துட்டே இருங்க. Thank you doctor sir. அண்ணி, நீங்க ஏன் இப்படிலாம் செய்றீங்க? நான் ஜுனைத் கானுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டேம்மா. ஆனா அவரு வேற ஒரு பொம்பளைக்காக என்னையே விட்டுட்டாரு. எனக்கு மட்டும் ஃபினான்ஷியல் பேக்கப் இருந்தீங்கன்னா, என்னால் என் குழந்தைங்களை வளர்க்க முடிஞ்சிருந்தா நான் மறுபடியும் இவர்கிட்ட வந்திக்கவே மாட்டேன். ஆனால் நான் என் குழந்தைங்களுக்காக திரும்ப வர வேண்டியதாக போச்சு.
இன்னொரு பொம்பளையோட என் ஹஸ்பண்டை ஷேர் பண்ணிக்க வேண்டியதாக போச்சு. நானும் ஏன் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமா?
ஆமாம், பழசெல்லாம் ஞாபகப்படுத்தினதுக்கு சாரி. ஆனால் மறுபடியும் ஒரு அடியை வாங்காம இருக்கணும்னா பல விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும். அம்மா, நான் ஒரு பேச்சுக்காக தான் சொல்கிறேன். நாளைக்கு ஒன்றுனா அவட லைஃப்பை அவள் பார்த்துக்கிட்டு அவட குழந்தைங்க லைஃப்பையும் பார்த்துட்டு அவள் நல்லா இருக்கிறதுக்காக சொல்கிறேன். பாட்டி, நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாமே சைமாவோடது தான். ஆனால் நான் பேசுறது பணத்தை பற்றி மட்டும் இல்லை, அவளுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரணும். நாமெல்லாம் ஏன் இப்படி யோசிக்கிறோம்னு தெரியல. பொண்ணுங்களாம் ஃபர்ஸ்ட் அப்பாவை டிபெண்ட் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் அவள் ஹஸ்பண்டை டிபெண்ட் பண்ணிக்கணும். என் தங்கச்சிங்க எப்பவும் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நாம நம்ம வீட்டு பொண்ணுங்களை திறமைசாலி ஆக்கணுமா? அவட லைஃப்ல அவ எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும், கையேந்தி நிற்கக்கூடாது. டாங்கி ஃப்ரம் சம்வேர், நீ சொல்றதுல பாயிண்ட் தான். ஆனா நாம ஒன்று யோசிக்கணும்ல, அவங்க வீட்டில் மெடிக்கல் எமர்ஜென்சி இருக்குது. அது மட்டும் இல்லை, இவ்வளவு நல்ல வரன் கை நழுவி போகிறது நல்லதும் இல்லை. பாட்டி, நான் இங்கே பேசுறது வரனை பற்றி இல்லை. Aman, ஆனால்
என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு.
நீங்க சொல்ல சொன்னா நான் சொல்றேன்.
எங்க வீட்டு ப்ராப்ளம்க்கு உன் அட்வைஸ் தேவையில்ல. உன் ஐடியாவை உன்னோடய வச்சுட்டு உன் வாயை மூடிட்டு உன் ரூம்ல போய் உட்காரு.
இந்த வெட்டிங்ல உன் ஷேடோ கூட படக்கூடாது. ஆமா, உனக்கு என்ன தான் வேணும் Aman? நான் இப்ப என் வீட்டு விஷயங்களுக்காக அவகிட்ட ஐடியா கேட்கணுங்கிறியா?
அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. பசங்களுக்கு முன்னால இப்படி பேசாம இருக்கிறது நல்லது. ப்ளீஸ்.
ஆஹா, நீ உண்மையிலேயே பெரிய ஆள் தான். என் வீட்டு ஆளுங்க மத்தியில என்னை தனியா நிக்க வச்சுட்டல. யாரும் என் பேச்சை கேட்க தயாரா இல்லை. ஆனா நான் டிசைட் பண்ணிட்டேன், அதுலேருந்து நிச்சயம் நான் கிவ் அப் பண்ண மாட்டேன். ப்ரோமிஸா நீங்க நினைக்கிற மாதிரி நான் எதுவும் செய்யல. இந்த டைம்ல நீங்க கேட்பீங்கன்னா நான் என் ஐடியாவை சொல்றேன். அந்த ஐடியா கண்டிப்பா சைமாவை இண்டிபெண்டா மாத்திரும். ரியலி? ஆ எஸ். இப்ப ஹிந்தி பேச தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி தமிழ் பேச தெரிஞ்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஹிந்தியும் தமிழும் ரெண்டையும் பேச தெரிஞ்சவங்க ரொம்ப கம்மி. எக்ஸாம்பிளுக்கு நம்ம சைமா சித்தி ரொம்ப இன்டெலிஜென்ட் தான். குட்டி 1 மினிட். ஸோ அதுக்கு என்ன, இப்பெல்லாம் ஃபிலிம்ஸ், கோஆப்ரேட் ஃபிலிம்ஸில் ஆன்லைன் சப்டைட்டிலில் இந்த மாதிரி ஆளுக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்குது. ரைட்? ஆமாண்ணா, நான் பல இடத்துல எப்பயும் பண்ணிக்க. I'm sure எங்கே இருந்தாலும் எனக்கு ரிவர்ட் வந்துடும். ஃபாஸ்ட்டாக ஜாப் கிடைச்சிரும். எல்லாத்துக்கும் சித்தி தான் காரணம். நீ என்ன சித்தி கேடி புடியாடா? வாய முடு. சைமா, நீ என்ன சொல்லிட்டீங்க? அண்ணா, I promise, நான் கடுமையாக உழைப்பேன். நான் ராத்திரி பகல் கடுமையாக உழைச்சி ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் ஆயிடுவேன். அதனால் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, நான் அஃப்தாவை, அண்ணா சைமா என்ன சொல்ல வரானா, அஃப்தாவை அவ உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறாளாம். ஆனால் இதை சொல்கிறதுக்கு பயப்படுறா. சைமா, இது அண்ணன் கிட்ட சொல்கிறதுக்கு என் தங்கச்சி எவ்வளோ பயப்படணும்? அண்ணா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெருசாக சொன்னல, அதையும் பெருசாக செஞ்சு காட்டு. அஃப்தாவை ஈவினிங்கே வர சொல்லிடலாமா? ம், வாயை திறந்து பேசு. வர சொல்லலாம் அண்ணா. கங்க்ராச்சுலேஷன் சைமா, ஃபைனலி எனக்கு வெட்டிங் நடக்க போகுது. ஆ, ஐயோ, மேரேஜ் உங்களுக்கு இல்லை, சைமா அக்காக்கு. எப்படியோ ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆகிட்டு. இதுக்கெல்லாம் ரீசன் சித்தி தான். Thank you சித்தி. இந்த வீட்டில் எல்லாருமே முட்டாள் ஆகிட்டீங்களோன்னு தோணுது. யாரு சொன்னாலும் நீங்கள் கேட்டுடுவீங்களா? நீங்கள் எதுக்கும் இந்த வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சவ வீட்டு விஷயத்துல தலையிடுற அளவுக்கு வந்துட்டால. எப்படியோ போங்க, நான் சொல்றதை கிளியரா கேட்டுக்கோங்க. இந்த வெட்டிங் முடிகிற வரைக்கும் இவ மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்க கண்ணுல விழவே கூடாது. உன் ரிசப்ஷன் அன்னைக்கு நடந்த கூத்து இதுக்கப்புறமும் நடக்கக்கூடாது.